பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். fiqh வகுப்புல இருபத்தி இரண்டாவது பாடம் பேருகால இரத்தப்போக்கின், அதாவது நிபாஸ் என்று அந்த சொல்லுவாங்க, அதனுடைய சட்டங்கள். நிபாஸ் என்ற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ஒரு குழந்தையை பெற்றெடுத்ததுக்கு பின்னால பெண்களுக்கு வரக்கூடிய இரத்தப்போக்கு காலம் ஆகக்கூடிய நாற்பது நாள் பெண்களுக்கு வரும் அந்த ஆஹ் இரத்தப்போக்கு காலங்கள், அது சம்பந்தமான பாடத்தை தான் இதுல பார்க்க போறோம். இப்போ நாங்க குளிப்பு கடமையாக்கக்கூடிய குளிப்பை கடமையாக்கக்கூடிய காரியங்கள்ல மூணாவது தான் இந்த விஷயம். அதாவது ஒரு குழந்தை பெற்றெடுத்தால் அந்த பெண் வந்து தாய் வந்து குளிக்க வேண்டும். எப்ப குளிக்கணும்னு சொன்னால் குழந்தையை பெற்றெடுத்ததுக்கு பின்னால ஆஹ் எந்த விதமான இரத்தமும் வெளியாக இல்லை, தொடரான இரத்தம் ஒன்று வெளியாக இல்லை, குழந்தையோட வந்த ரத்தம் மட்டும்தான், அதுக்கு பின்னால ரத்தம் வர இல்லை, அப்படியே துண்டிச்சிட்டு அப்படின்னு கேட்டால் அப்ப அது வந்து ஆஹ் குளிப்பு கடமையாக்கக்கூடிய, அதாவது ஜனாபத்தின் முதலாவது பேசணும் அந்த பாடத்துக்குள்ளால் வரும். எனவே அந்த பெண் வந்து அதுக்கு பின்னால சுத்தமாகி குளிச்சுட்டு அவங்களோட மார்க்க கடமைகளை செய்யணும். அப்படி அந்த காலங்கள்ல அவங்களுக்கு குளிக்க இயலாத இயலாமல் போய் தொழுகைகள் மிஸ் ஆகினால் அந்த தொழுகைகள் கலாவாகும். அவங்க வந்து என்ன செய்யணும், ஆஹ் பின்னால அந்த தொழுகைகளை கலா செய்வோம். இது குழந்தை பிறந்ததுக்கு பின்னால தொடரான இரத்தம் வரையில அப்படியே துண்டிச்சிட்டு நின்றுட்டு இரத்தம் நின்றுட்டு என்று சொன்னால் இந்த சட்டம் வரும். அப்படி இல்லாம குழந்தை பின்ன பிறந்ததற்கு பின்னால அந்த இரத்தம் தொடராக வந்து கொண்டிருந்தால் அது அதற்குத்தான் நிபாஸ் என்ற வார்த்தை சொல்லப்படும். இந்த நிபாஸ் என்ற ஆஹ் வார்த்தை அந்த இரத்த போக்குக்குத்தான் சொல்லப்படுது. எனவே இதை ஞாபகம் வச்சுக்கணும். இது இந்த பாடத்துல அதை பத்தி தான் பேச போறோம். எனவே அப்ப அப்படி வரக்கூடியவங்க என்ன செய்யணும்ன்றதை பார்க்க போறோம். அதுக்கு முன்னால ஒரு பெண் வந்து ஆஹ் அவங்களோட கர்ப்ப காலத்துல இடையில இரத்தம் வருது, பிள்ளை பிறக்கையில சும்மா இடையில இடப்பட்ட காலத்துல இரத்தம் வருதா வந்தால், அல்லது பிள்ளையோட சேர்ந்து அந்த வரக்கூடிய இரத்தம், இவைகளும் வந்து நிபாசுடைய இரத்தம் அல்ல, அது ஒரு ஃபசாதான கெட்ட இரத்தமாக கவனிக்கப்படும். எனவே இவ்வாறு ஆஹ் ஒரு பெண் ஒரு பெண் வந்து அவருடைய கர்ப்ப காலங்கள்ல இந்த மாதிரி ரத்தம் வந்தால் அவங்க அதுல இருந்து சுத்தமாகிட்டு தொழுகை போன்ற மார்க்க கடமைகளில் அவங்க ஈடுபடணும். அப்படி இயலாத கட்டம் ஒன்று இருந்தால் அந்த தொழுகைகளை கலா செய்வது கட்டாயமாகுது. என்றால் அது வந்து நிபாசுடைய இரத்தம் அல்ல என்பதனால. அடுத்து ஒரு நிபாஸ் ஏற்பட்ட பெண்ணுக்கு பிள்ளை பெற்றதற்கு பின்னால வரக்கூடிய அந்த இரத்தம் ஆக அதனுடைய காலங்கள், இப்ப நாங்க ஹைதுடைய விஷயத்தை பார்த்தோம், அதனுடைய காலங்களை பார்த்தோம். அது மாதிரி இருக்கும் காலங்கள் இருக்கு. அதுல மிக குறைந்த காலம் ஒரு வினாடி. பிள்ளை பெண் பெற்றெடுத்ததுக்கு பின்னால ஒரு வினாடியில அந்த இரத்தம் என்ன செஞ்சிடும், துண்டிக்கும். அப்படியும் நடக்கும். அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு லுஹருக்கு பிள்ளையை பெற்றெடுக்கிறாங்க, அசருக்கு அவங்க அசர் தொழுகிறாங்க, அவங்க சுத்தமாக இருந்தாங்க. அது மாதிரி என்ன செய்யும், நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது மிக அதிகமான காலம் வந்து அறுபது நாட்கள் வரும். அதிகமான காலம் வந்து ஒரு பெண்ணுக்கு அறுபது நாட்கள் ஆஹ் தொடராக குழந்தை பிறந்ததில இருந்து ஆஹ் இரத்தப்போக்கு ஏற்படும். அதுல பெரும்பாலான நடுத்தரமான காலம் என்று கேட்டால் அது நாற்பது நாள். குழந்தைக்கு நாற்பது நாள் சொல்லுவாங்க, அது பெண்ணுக்கான நாற்பது நாள், அவங்க சுத்தமாகக்கூடிய நாற்பது நாள் தான் அது. அப்ப வழமையாக பெரும்பாலான பெண்கள் இந்த ஆஹ் நாற்பது நாள்ல அவங்களுடைய சுத்தம் அவங்களுக்கு முடிஞ்சிடும். அப்படி இல்லாம அறுபது நாளையும் தாண்டி, பெரும்பாலான அதிகமான நாளாகிய அறுபது நாளையும் தாண்டி இரத்த போக்கு போகுது என்று சொன்னால், இரத்தம் போய் கொண்டிருந்தால் அது நோயின் காரணமாக வரக்கூடிய, நாங்க இதுக்கு முன்னால பேசிய இஸ்திஹாலாவுடைய இரத்தம் அது. அப்ப இஸ்திஹாலாவுடைய இரத்தம் வந்தா என்ன செய்யணும்னு நாங்க பாடத்துல பார்த்தோம். அவங்க சுத்தமாகிட்டு பருந்தற்காக வேண்டிய உதவு செஞ்சு அவங்க தொழணும். தொழுகைகளை அவங்களுக்கு விட இயலாது. அறுபது நாளைக்கு பின்னாலையும் மேலே அறுபது நாள் கழிந்தும் அவங்களுக்கு இந்த நிலைமை இருந்தால்தான் அந்த சட்டம் வரும். அதே போல கர்ப்ப காலத்துல ஆஹ் அதாவது இரத்தம் போய் போகுது என்று சொன்னால் ஆஹ் அதை வந்து ஹைதுடைய இரத்தமாக கவனிக்கப்படும் என்பதாக. அதாவது ஹைலுடைய இரத்தம்னா எப்படி, ஹைலுடைய காலங்கள் நாங்க பார்த்தோம், மாதவிடாயுடைய காலங்களை பார்த்தோம். ஆக குறைஞ்ச காலம் ஒரு நாள், ஆக கூடியது பதினைந்து நாள். அப்ப இந்த அளவை கொஞ்சம் பார்க்கணும். ஒரு ரத்தம் போகுதுன்னு சொன்னால் ஒரு நாள் ஃபுல்லா போகுதா, அல்லது தொடர்ந்து பதினஞ்சு நாள் ஒரு நாளை காண கூடி போகுது, பதினஞ்சு நாளை வீடு பதினஞ்சு நாளோட முடியுதுன்னு சொன்னால் அதை வந்து ஹைலாக ஆஹ் அந்த பெண்ணுக்கு வந்து அதை கணக்கெடுக்கலும் என்று ஆஹ் இமாம்களுடைய பெரும்பாலான இமாம்களுடைய கருத்தாக இருக்கு. அது வந்து ஹைல் தான் என்று. அப்ப அந்த காலத்துல அவங்களுக்கு தொழுகையை விடலாம், நோன்பை விடலாம்.
அதே போல ஹைல் ஏற்பட்ட பெண்கள் எதெல்லாம் செய்யக்கூடாதோ அவைகளை செய்யக்கூடாது. இது வந்து ஆஹ் கர்ப்ப காலத்துல நடுவுல வரக்கூடிய இரத்தத்தை பற்றியான ஒரு கருத்து. இன்னொரு கருத்தும் இருக்கு, அது வந்து ஆஹ் இஸ்திஹாலாவுடைய இரத்தம் என்றும் ஒரு கருத்து இருக்கு. ஆனால் இந்த கருத்து தான் அலுகரான, அதாவது மார்க்கத்துல ஏற்புடைய கருத்தாக இருக்கிறது. அப்ப இப்ப நான் முன்னால சொன்ன மாதிரியே அந்த ஹைலுடைய காலத்தை காண குறைய ஒரு ஒரு பகலிலே துண்டிக்கப்பட்டது அல்லது பதினைந்து நாளை காண அதிகமாக போகுது என்று சொன்னால் அந்த பெண்ணுக்கு அதுவும் இஸ்திஹாலாவுடைய சட்டத்துல வரும். அடுத்து ஒரு பெண், ஒரு தாய் குழந்தையை ஆக வயிற்றில் சுமக்கக்கூடிய காலத்துல மிக குறைந்த காலம் ஆறு மாதங்கள்ல ஒரு அழகான ஆரோக்கியமான குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆறு மாசத்துல ஒரு குழந்தை பிறக்கும், ஆக குறைஞ்சது காலம் இது. ஆறு மாசத்துல ஒரு குழந்தை பிறக்கும். அதுக்கு குர்ஆன்ல இருந்தே ஆதாரங்கள் எடுத்து சொல்லப்படுகிறது. அதுல என்னன்னு சொன்னால் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இந்த குர்ஆன் ஆயத்தை பாருங்க, வஹம்லுஹு வஃபிசாலுஹு ஸலாசூன ஷஹரன். அதாவது ஹம்லுஹுன்னு சொன்னா ஒரு பெண் தாய் அந்த பிள்ளையை சுமப்பது, வயிற்றில சுமப்ப சுமக்கும் காலமும், வஃபிசாலுஹு அந்த பிள்ளை பிறந்து அதுக்கு பின்னால பால் குடிக்கக்கூடிய காலம், பால் குடிச்சு முடியக்கூடிய காலமும் மொத்தமாக முப்பது மாதங்கள் வரும் என்று சொல்றான் அல்லாஹ். இதை ஞாபகம் வச்சுக்க, முப்பது மாதங்கள் வரும். முப்பது மாதம்னு சொன்னா இரண்டு வருஷங்களும் ஆறு மாசங்களும், இரண்டு வருஷங்களும் ஆறு மாசங்களும். அடுத்து இன்னொரு ஆயத்துல சொல்கிறான், வல் வாலிதாத்து யுர்திஅன அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைனி. தாய்மார்கள் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு முழுமையான இரண்டு வருடங்கள் பால் கொடுப்பார்கள். அப்ப பால் கொடுக்கக்கூடிய காலம் இரண்டு வருடம் என்றால் அப்ப வயிற்றில் சுமக்கக்கூடிய காலம் ஆறு மாசம் என்று கணக்கெடுக்கப்படுது. முன்னால சொன்ன வசனத்துல ரெண்டையும் ரெண்டு காலத்தையும் சேர்த்து சொல்லப்பட்டது. வயிற்றுல சுமக்கும் காலமும் பால் கொடுக்கக்கூடிய காலமும் மொத்தமாக முப்பது மாசங்கள் என்று. முப்பது மாசத்தை ஆஹ் வருஷத்துக்கு பார்த்தால் ரெண்டு வருஷமும் ஆறு மாசமும். எனவே இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் தஆலா ரெண்டு வருஷம் பால் குடிக்கிறேன்னு சொன்னால் அப்ப ஆறு மாசத்துல புள்ள கிடைக்கும் என்பதற்கான ஆதாரமாக எடுக்கப்படுகிறது. ஆக குறைஞ்ச காலம் ஒரு திருமணம் முடிச்ச ஒரு பெண்ணுக்கு ஆறு மாசத்துல குழந்தை கிடைக்கலும், ஆரோக்கியமான உயிருள்ள புள்ளை அழகா கிடைக்கும். அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. அப்படி கிடைச்சால் சந்தேகப்பட வேண்டிய அவசியமும் இல்லை.
அப்படி இல்லாம திருமணம் முடிச்ச ஒரு பெண் உண்டு ஆறு மாதத்தை காண குறைஞ்ச காலத்துல, ஒரு அஞ்சு மாசத்துல, ஒரு நாலு மாசத்துல ஒரு ஆரோக்கியம் உள்ள ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தால் அந்த அந்த பிள்ளை வந்து அந்த கணவனுக்குரியதாக இருக்காது. அந்த கணவன், அதாவது அந்த திருமணத்தின் மூலமா அவங்களுக்கு அந்த ஆஹ் குழந்தை ஏற்பட்டிருக்காது. அதுக்கு முன்னாலே அது குழந்தை நின்றிருக்க வேண்டும். எனவே அது ஒரு ஆஹ் தவறான முறையில தான் நடந்திருக்கணும் என்பதற்கான ஆதாரம். அல்லது வேற சட்டங்கள் அது சம்பந்தமாக வரும். அப்ப ஒருவேளை அதே கணவன் மூலமாக கூட வந்திருக்கலாம் திருமணம் முடிக்க முன்னால, அது அந்த இடத்துல வச்சு பார்க்கணும் அதுக்குரிய சட்டங்களை. ஆனால் ஆ ஆறு மாதத்திற்கான குறைய இருந்தால் தற்பொழுது கல்யாணம் முடிச்ச அந்த கணவன் அந்த காலத்துல இருந்து கிடைச்ச புள்ளை என்று கணக்கெடுக்கப்பட மாட்டாது. எனவே அந்த பிள்ளைக்கு நசபு தங்காது, வாரிசுரிமை வராது. இப்படியான பிரச்சனைகள் அது ஆஹ் சட்ட ரீதியாக ஆஹ் தீர்ப்பு செய்யக்கூடிய அந்த பாடங்கள்ல அது வரும். அப்போ ஒரு பிள்ளையை ஆகக்கூடிய அளவு எத்தனை எவ்வளவு காலம் சுமக்கலாம் என்று சொன்னால், பெரும்பாலான, அதாவது கூடிய அளவுல நடுத்தரமான காலம், நடுத்தரமான காலம் வந்து ஒன்பது மாதங்கள். இது வந்து எல்லா பெண்களுக்கும் வளமையாக நடக்கக்கூடியதுதான். இந்த வளமையில ஒன்பது மாசம் என்று சொல்லுவாங்க, பத்து மாசம் ஒன்பது மாசம் கூடலாம், நாட்கள் குறையலாம் கூடலாம், இது இருக்கு. இது வந்து வளமையான நடுத்தரமான காலம். ஆனால் ஆகக்கூடிய காலம் நாலு வருடங்களும் ஒரு பெண் ஒரு குழந்தையை வந்து வயிற்றுல சுமப்பா. நாலு வருடங்கள் அவங்களுக்கு சுமக்கிறதுக்கு இருக்கு. இது ஷாஃபி இமாம் அவர்களுடைய மதுஹப் அடிப்படையில சொல்லப்பட்ட தீர்ப்பாக இருக்கிறது. அது இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவங்களுக்கே நடந்திருக்கு. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவங்க தங்களுடைய தாயாருடைய வயிற்றில நான்கு வருடங்கள் இருந்திருக்கிறார். நான்கு வருடத்துக்கு பின்னாலதான் அவங்க பிறந்திருக்கிறாங்க. இது வரலாறு சொல்லக்கூடிய விஷயம். அப்ப ஆக அந்த ஆதாரத்தை வச்சு ஒரு பிள்ளை வந்து நான்கு வருடமும் ஒரு தாயுடைய வயிற்றில தங்கி இருக்கலாம் என்று விளங்க ஆஹ் சட்டம் எடுக்கப்படுது. எனவே இதோட இன்றைய பாடம் முடிபடு முடியுது. நேரமும் முடியுது. அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் ஏதேனும் டவுட் இருந்தாலும் கேட்டுக்கொள்ளலாம். ஆஹ் அஞ்சு நிமிஷத்துல அந்த ஜூம் கிளாஸ் முடிஞ்சிடும். ரெண்டு முக்கியமான பாடத்தை நாங்கள் இன்றைய பார்த்தோம். ஆஹ் இது ஆண்களும் தெரிஞ்சு வச்சு.